வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருக்கு, நல்லா புரட்சிகரமா இருக்கு. உங்க பாடல்ல சொல்லப்படுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்குங்க இல்லையா, அது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா பேசுற அரசியலை நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டுல சொல்லிடுறீங்க.
யார் இந்த வேடன் அப்படின்றதுதான் சமூக வலைதளங்கள்ல உலாவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. கேரளாவை சேர்ந்த ஒரு ரேப் பாடகரான வேடன் எல்லார் மனதிலையும் இப்போ ஒரு பெரிய இடத்தையும் பிடிச்சிருக்காரு அவருடைய பாடல்கள்னால. இந்த நிலையில விசிகாவுடைய தலைவர் thirumavalavan வேடன் அவர்களோட வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காங்க. இரண்டு பேருக்கும் ஒரு நீண்ட உரையாடல் நடந்திருக்கு. அந்த உரையாடல்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஓ, என் அண்ணன் மாதிரி தான்.
ஓ, very good very good very good. ஆ, அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்க?
அம்மா அஹ், தவறி ஒரு நாலு வருஷம் ஆச்சு.
ஆ,
அப்பா இருக்காரு.
என்ன பண்றாங்க அப்பா?
அப்பா இப்போ கூலி வேலைக்கு தான் போறாரு.
ஓ, ரைட் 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 ரைட்.
அவ- அவரால வே- அவரால வேலைக்கு போகாம இருக்க இருக்க முடியாது.
ஆ, சரி சரி சரி. எந்த எந்த ஊர் கேரளாவில் எந்த இடத்துல இருக்கீங்க?
ஆஹ், திருச்சூர் திருச்சூர் தான் ஐயா, திருச்சூர்.
ஓ, நான் அண்மையில திருச்சூர் வந்திருந்தேன், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன், எனக்கு மறந்து.
எங்க
அடிக்கடி வருவேன் கேரளாவுக்கு, அடிக்கடி வருவேன்.
ஐயா? அடுத்த தடவை வரும்போது என் வீட்டுக்கு வர தயவு செய்து வாங்க ஐயா நீங்க.
திருச்சூர் திருச்சூர்லேயே இருக்கா, டவுன்ல இருக்கா?
டவுன்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான்.
ஓ, very good very good very good. நீங்க இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் வர முடியுமா? நாங்க பதினாலாம் தேதி ஒரு பெரிய ரேலி ஒன்று வச்சுக்கிறோம், மெகா ரேலின்னு.
வர்ற ஃபோர்டீன்த் ஐயா.
ஆ, வர்ற ஃபோர்டீன்த்து. நம்ம
நானு ஒ- ஆ, ஒரு படத்துல நடிச்சுன்னு இருக்கேன். அதோட ஷெட்யூல் பார்த்துட்டு நான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க வர்றதா இருந்தா நல்லா தமிழுக்கெல்லாம் பெரிய உற்சாகம் ஆயிரும்.
ஆமா
இப்ப எல்லாருடைய அலைபேசியிலையும் நீங்க தான் இருக்கிறீங்க.
ஆமா. இது இது எங்கேயா நடக்குது?
திருச்சிராப்பள்ளி, திருச்சி.
திருச்சிராப்பள்ளியில தான் நடக்குதுல்ல? ஓகே ஓகே.
ம் ம்.
பதினெட்டாம் தேதி வரை இங்க ஐயங்காளி நினைவு நாள் வேற நடக்குது.
ஓ
ஆ, நான் பார்த்துட்டு சொல்லட்டா ஐயா? இல்ல யாரு லைக்
பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி தம்பிகிட்ட சொன்னா கூட பரவாயில்ல, இவர்கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல.
ஓகே ஓகே. தானிஷ் ஐயா கிட்ட சொன்னா போதும்.
ஆ, சொல்லுங்க.
நீங்க நீங்க அதுல நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் ஐயா நீங்களாம்.
Right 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 right.
ஆ,
வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருக்கு, நல்லா புரட்சிகரமா இருக்கு. உங்க பாடல்ல சொல்லப்படுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்குங்க இல்லையா, அது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா பேசுற அரசியலை நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டுல சொல்லிடுறீங்க. அது
நீங்க பேசுற நீங்க பேசுறதால என்னால எல்லாம் இந்த பாடுறதுக்கான தைரியம் கிடைக்குது.
Correct correct. அது இந்த உலகளாவிய பிரச்சனையை வச்சு ஒரு பாடல் பண்ணீங்களே, சீனாவை பத்தி சொல்றது, அந்த மற்ற நாடுகள்லாம் நினைச்சு, அது ரொம்ப அருமையா ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆமா ஐயா, ஆமா.
நான் பலமுறை கேட்டேன் அதை இரவுல.
Thanks ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஆமா, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம். நீங்க நல்லா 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 வரணும், தேசிய அளவுல வரணும்.
கண்டிப்பா ஐயா, கண்- கண்டிப்பா ஐயா.
நான் இயல்பா பார்த்தோன்னே உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வன்னியரசு சொன்னாப்புல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்புல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் கேட்டே இருக்கேன்.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
ரைட்டு ரைட்டுங்க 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 ரைட்டு. நல்ல உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேரா.
ரைட்டுங்க. அதே பதினாலே முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி சரி.
ஒரு நாள் ஒரு ப- சந்திக்கலாம், நம்ம ஒரு நி- நிகழ்வுகள்ல சந்திக்கலாம் திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் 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 ரைட்.
ஓகே மேம்.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ், உடல்நலத்தை பார்த்துங்க, தைரியமா இருங்க.
ரொம்ப நன்றி. சரிங்க ஐயா, சரி.
ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய பணி தொடரட்டும்.
சரி சரி, அதுக்கு தான் கேட்டேன்.
என்றைக்கும் தலைவரும் கட்சி லட்சம் லட்ச சிறுத்தைகள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும்.
இந்த லட்சம் பேர் மேல வருவோம்னு
கண்டிப்பா ஐயா,
சரி சரி சரி.
இந்த பேரணியில அஞ்சு லட்சம் பேர் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் விசிகா சார்பா ஸ்டேட் அளவுல. இப்ப என்னன்னாக்கா விசிகாவில் இருக்க எல்லா தொண்டர்களும் உங்களை ஸ்டேட்டஸா வைக்கிறாங்க, ஒரே வைரல் ஆக்குறாங்க. ஒரு சில பாடல்லாம் பிளெக்ஸ் நிறைய கிராமங்கள் பிளெக்ஸ் வைக்கிறாங்க, தலைவர் படத்தை போட்டு உங்க படத்தெல்லாம் போட்டு.
இல்லை சார்,
நான் அனுப்புறேன் உங்க வாட்ஸ்அப்புக்கு, உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறேன்.
இவர் வரான்னு சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூடும்.
கண்டிப்பா ஐயா. இது இதான் என் வாட்ஸ்அப் நம்பர்.
நீங்கள் வரேன்னா நீங்கள் வரணும்னாலே கூட்டம்
தனேஷ் என்று சொன்னார் எல்லா விஷயமும்.
நீங்க வர்றதுன்னு தெரிஞ்சா இன்னும் ஒரு மடங்கு.
வருங்க.
சரிங்க ஐயா, நடக்கட்டும்.
நீங்க ரேலியில கலந்தீங்கன்னா இளைஞர்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் இருக்கும்.
கண்டிப்பா நான் தனேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்றேன்.
கூட்டம் கூட்டம்.